நீங்க போங்க தம்பி, அதெல்லாம் வெளியே விட வச்சுக்க தம்பி, அதெல்லாம் இல்ல தம்பி.
மாட்டை பிடிச்சா கண்டுபிடி.
மேலூர் சூரகுண்டு முருகன் மாடு பேர் தோட்டா
கமிட்டி கமிட்டி நண்பர்கள் அந்த அங்க பாருங்கப்பா, அங்க அங்க பாருங்கப்பா, கடைசியில பாருங்கப்பா, கலெக்ஷன் பாருங்கப்பா.
முருகன் மாடு தோட்டா. நம்மால மாடு கட்டுறோம், நம்மால மாடு கட்டா, கட்டா மாடு, நம்மால மாடு கட்டா, மாடு கட்டா, மாடு எக்ஸாம் கட்டா.
ஏ ஏகப்பட்ட பேர் நிக்கிறான்ப்பா இங்க.
அண்டா வைக்க, ஒரு அண்டா போடு,
கமிட்டி கமிட்டி இந்த கலெக்ஷன் பாயிண்ட் பாருங்கப்பா.
அண்டா ஒரு அண்டா.
இங்க நிறைய பேர் நிக்கிறாங்க, சின்ன பையன் நிக்கிறான் பாருங்க, சும்மா போயிட்டு வர்றான்.
ஏ மாடு வெளியே பிடிச்சு போ தம்பி.
தம்பி நீங்க எல்லாம் வெளியேற மாட்டீங்களா? கலெக்ஷன் பண்ணிக்கிறேன் வெளியேறு.
ஏ அடுத்த ஒரு நிமிஷம் பாட்டுப்பா.
டேய், அந்த பேரிகேஷன்ல இருக்கிறவங்க பூரா விழுக போற, நீ விழுந்து இப்ப ஜல்லிக்கட்டு நிக்க போகுது, அது நடக்க போகுது. இப்ப நீங்க பாக்குற வேலை, நீங்க நிக்கிற, நீங்க நின்று விழுந்தாருன்னா ஜல்லிக்கட்டு பண்ணிடுவாங்க.
பி ஆர் ஜல்லிக்கட்டு பேரு மதுரை மாவட்டம் விராதனூர் ஜெகன் மாடு. ஒரு குக்கரு, ஒரு குக்கரு, ஒரு குக்கரு, ஒரு ஆளு, ஒரு ஆளு.
கொஞ்சம் ஒத்துழைப்பு கொடுங்க.
Super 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 super. யாரு? ஐயோ அந்த போய் மாடு விடவே மாட்டா. அப்படியே எப்படி சுடு. சூப்பர் மாடு பிடி மாடு வா, மாடு பிடி மாடு, தம்பி மாடு. ஒரு அண்டா
ஏப்பா மாட்டுக்காரனே மாட்டை பிடிப்பா, நீ மாட்டுக்காரனே மாட்டை பிடிச்சுக்க.
அப்படியே ஓடி போயிருந்த பக்கம் வந்துடாத, ஓடுங்க. மாடு சுத்தினா டைனில் போடுவோம், சுத்தலாம் அண்டா.
ஏய் மாடை புடுடா, மாடு சூப்பர்டா, மாடு சூப்பர்.
மாடு சுத்தினா டைனில் தொட்டு பாருங்க, தொட்டு பாரு, தொட்டு பாரு, நீ தொட்டு பாரு, தொட்டு பாரு, தொட்டு பாரு, தொட்டு பாரு.
கட்டு ஆறு கட்டு, நல்லா கட்டு, கட்டு, மாட்டை கட்டு, மாட்டை கட்டு. எப்படி மாடு மாடு போடியா. டைனிங் டேபிள் கேடிஆர் வழங்க ஒரு டைனிங் டேபிள் போடு.
டைனிங் டேபிள் வாங்கிப்பா.
போனே போனே வாங்கி போ, வாங்கி போ.
வழங்கும் ஒரு டைனிங் டேபிள். தொட்டு பாரு, தொட்டு பாரு, தொட்டு பாரு. சூப்பர், அச்சா, சூப்பர், சூப்பர், சூப்பர் மாடு சூப்பர் மாடு ஓடி போச்சு. டைனிங் டேபிள்
மாடுகளை வாண்டி வைப்பா. கேடிஆர் அண்ணன் வழங்கும் ஒரு டைனிங் டேபிள்.
மாணிக்க வாசர் கோவில் மாடு, வீரத்தமிழ் மாடாம்பா. அண்டா அண்டா. ஆ ஓடு ஓடு. சூப்பர். ஒரு ஆளு, ஒரு ஆளு, ஒரு ஆளு, ஒரு ஆளு, ஒரு ஆளு, ஒரு ஆளு, ஒரு ஆளு. மாடு வெற்றி பெற்றது. அண்டா வைக்கப்பா. தொட்டு பாரு, தொட்டு பாரு. ஒரு ஆளு
சந்திரமே வழங்க ஒரு அண்டாயா.
அண்டா வைக்கப்பா. கொடுக்காத அண்டா.
ஒரு ஆள் புடி.
ஒரு ஆளு, ஒரு ஆளு, ஒரு ஆளு, ஒரு ஆளு, ஒரு ஆளு. மாடு மாடு வெற்றி பெற்றது.
அவரை பாருங்கப்பா, அவரை பாருங்க, அவரை பாருங்க.
எப்பா
ஆறாது நல்லா போடியா.
சூப்பர் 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 சூப்பர். மாடு வெற்றி பெற்றது. அண்டா வாங்கிக்கோ.
என்ன ஏய் என்ன ஒரு குக்கர் இருக்கா?
வெடி கொண்டு அண்டா. ஏ ஓட்டி ஓட்டி வேட்டி எடுப்பா, வேட்டி எடுப்பா.
மாடு சூப்பர் மாடு.
மாடு வெற்றி பெற்றது, வேட்டி எடுப்பா.
ஏய் கேட்க பரிசு வாங்கிட்டு போக்க, பரிசு வாங்கிட்டு அடுத்த அடுத்த ஓடு ஓடு.
அந்த அக்கா ஒரு குக்கர் கொடுப்பா, நாங்க பாத்துக்கிறோம்.
ஏய் அந்த அக்கா போகும் தட்டிக்கு வண்டி விட்டுக்கப்பா.
புதுக்குளம் சிவசிவா குக்கரா? ஆ குக்கர் இருக்கா போல. ஒரு குக்கர் பா, ஒரு குக்கர் பா. சுத்து மாடாம்பா, சுத்து மாடு, சுத்து மாடு. ஒரு குக்கர் பா. ஒரு ஆளு. Super super super. என்னவா?
ஒண்ணு
ஒண்ணு, ரெண்டு, ரெண்டு. மாடு கழிச்சு.
மாடு வெற்றி பெற்றதுப்பா. மாடு வெற்றி பெற்றது. நீ பிடிக்காத, இல்லையா போ.
அங்கே அங்கே.
இளமனை வழங்கும் ஒரு மிக்சி. சூப்பர் சூப்பர். மிக்சி வாங்கிக்கப்பா, மிக்சி வாங்கிக்கப்பா.
மலைச்சாமி அண்ணன் வழங்க ஒரு மிக்சியா? ஏ மிக்சியா போட்டுட்டியா? மிளகனூர் மலைச்சாமி வழங்க ஒரு மிக்சி.
அப்படியே பிடிச்சிட்டு போப்பா. இல்லையா கயிறு எடுத்துட்டு போப்பா.
கவலை அப்படியே இருந்து கொண்டு போ, இருந்து கொண்டு போ, இருந்து கொண்டு போயா மாட்ட, அப்படியே கொண்டு போயா.
கயிறு எடுத்துட்டு போங்கயா. போ, அப்படியே போயா.
போ. அடுத்த மாட விடுங்கப்பா.
ஏப்பா ஒரு அண்டா. ராதாகிருஷ்ணன் ராதாகிருஷ்ணன் வழங்கும் ஒரு குக்கர்.
ராசாக்கூர் ராதாகிருஷ்ணன் வழங்க ஒரு குக்கரு.
மாடு வெற்றி பெற்றது.
ஏய் பெத்தான மாடு நல்ல மாடை தாண்டியா இருக்குது.
சூப்பர். நல்லா புடி புடி, நல்லா புடி, விடாத புடி புடி.
ஓடி நல்லா அப்படி வா, ஓடியா ஓடியா ஓடியா.
சூப்பர். மாடு வீரர் வெற்றி பெற்றவா. மாடு வீரர் வெற்றி பெற்ற சுண்ணோடி அட்டை மைதான பிச்சை மாடு.
ஏ ஒரு குக்கரியா?
ஒரு குக்கர் வாங்கிப்பா.
குக்கர் குக்கர் போடு.
ஒரு குக்கர், ஒரு குக்கர், குக்கர் வாங்கிப்பா.
அது ஏடா ஒரு டைனிங் டேபிள்.
தொட்டுப்பார் தொட்டுப்பார் தொட்டுப்பார். மாடு சூப்பர். டைம் வாங்கிப்பா.
மாடு கேடிஆர் வழங்க ஒரு டைனிங் டேபிள். தம்பி என்னையா மாடு?
சூப்பரா சூப்பர். ஆச்சரா ஆச்சரா ஆச்சரா.
மாடு சூப்பரா மாடு சூப்பர்.
மாடு வெற்றி அண்டா வாங்கிப்பா.
அண்டா வாங்கிட்டு போ, போ போ.
அண்டா வாங்கிட்டு வருப்பா. எல்லா பேரும் மேட்ல போட்டு விடுங்க.
நல்லா புடி ராம்கே, என்னட்டு பிடிக்கிறியா மாடு?
மாடு மாடு வெற்றி பெற்ற குக்கர் வாங்கிப்பா. ஏம்பா குட்டை குட்டை வேண்டாம், குட்டை குட்டை வேண்டாம்.
அண்டா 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 அண்டா
சூப்பர் சூப்பர் சூப்பர். மாடு மாடு பிடி மாடு மாடு பிடி மாடு.
மாடு ஐயா.
ராசாக்கு ராஜா குக்கர்.
ஏ
ஒரு ஆளு ஒரு ஆளு ஒரு ஆளு. தொட்டு பார் தொட்டு பார் தொட்டு பார். ஒரு ஆளு ஒரு ஆளு ஒரு ஆளு. மாடு மாடு வெற்றி பெற்றது.
மாடு சூப்பர் மாடு.
குக்கர் வாங்கிக்கப்பா. மாடு சுத்துச்சுன்னா எக்ஸ்ட்ரா பிரைஸ் பா.
என்ன விளையாட்டு மாடு?
வாங்கிக்கப்பா. குக்கர் மட்டும் வாங்கிக்கப்பா. ஒரு குக்கர் மட்டும் போட்டு விடுப்பா.
ஏய் வார வாழ எடுக்கிற போறேன்.
ஒரு குக்கர் மட்டும் போட்டு விடு. ஒரு குக்கர்.
குக்கரு மாடு நல்ல மாடு. குக்கர் வாங்கி நானே ராதாகிருஷ்ணன் வழங்க ஒரு குக்கர்.
சூப்பர். குக்கர் வாங்கிக்கப்பா.
ராசா குக்கரு ஏமாத்துது ஏமாத்துதுடா.
தொடு. இருபது ஐம்பது கூட சவாலு. தொட்டு பார் தொட்டு பார் தொடு தொட்டு பார் தொடு.
ஏய் ஏமாத்து. ஏய் போய் என்ன
ஒரு குக்கர் வாங்கிக்கப்பா.
மாடு.
ருத்ர ஜல்லிக்கட்டு பெருவன் சேரன் போப்பா. பையன் மெதுவா டைம் தூக்கிட்டு ஓடு.
அண்ணே டைனிங் டேபிள் வாங்கி போ.
பழக்கம் ஒரு குக்கர்.
குக்கரு
சூப்பரா தொடு. ஒரு ஆளு ஒரு ஆளு ஒரு ஆளு ஒரு ஆளு.
ஏய் ஏய் நல்லா புடி, நல்லா புடி, புடி.
மாடு விடு வீரர் மாடு வீரர் வெற்றி பெற்றார். வாப்பா குக்கர் வாங்கிக்கலாம்.
ஆ இப்ப ஓடி.
மாடு சூப்பர் சூப்பர் சூப்பர்.
மாடு சூப்பர், மாடு சூப்பர்.
மாடு சூப்பர். மாடோட வீரன் சூப்பர் சூப்பர். ஒன்னு ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒன்பது பத்து. வா மாடு பிடி மாடு வா. குக்கர் வாங்கிக்கப்பா.
ஏ ஒரு குக்கர் போடு தம்பி. அண்டா
ஒரு அண்டா. சூப்பர் சூப்பர். ஒரு ஆளு சூப்பர் சூப்பர் சூப்பர்.
நல்லா புடி தம்பி. நூத்தி எழுபத்தி ஆறு நல்லா புடி.
மாடு மாடு வீரர் வெற்றி பெற்ற வாப்பா வா வா.
இன்னி புடி.
எல்லா பேரும் போகணும். வாயா சாமி.
நூத்தி எழுபது.
முனி ஒரு ஆளு ஒரு ஆளு ஒரு ஆளு ஒரு ஆளு ஒரு ஆளு.
அழகுடா அழகுடா.
சூப்பர் சூப்பர் சூப்பர்.
ஏய்
அச்சரா மாடு வா மாடு மாடு வெற்றி.
என்ன என்ன எங்க ஒரு குக்கரியா?
ஒரு குக்கர்.
ஆ வேணாம், மாட்டுக்காரர் வாங்கி போறா பாவம். அண்டாயா தம்பி, ஒரு ஆள் பிடிங்க யாராவது தம்பி நல்லா போ, நீ கூட தள்ளி போ.
ஒரு அண்டா, ஒரு ஆளு ஒரு ஆளு சொல்லி பிடிங்கப்பா, ஒரு ஆளு பிடிங்க. மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார் ராஜா.
வா அப்படி வா. குக்கர் தான் அவர் கொடுக்குற குக்கர் தான்.
ஏப்பா அவருக்கு எத்தனை டோக்கன் தான் கொடுத்தீங்க? Super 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 super.
ஏய் ஏய் மாடு தம்பி, மாடு விட்டு விட்டு பிடிக்காத. மாடை பிடிச்சா நல்லா பிடி.
ஒரு குக்கர் குக்கர் வாங்கிக்கப்பா.
மாடு குக்கரை போட்டுடியா. மாடை விட்டு விட்டு பிடிக்காத.
ஒரு ஆளு தோடு முடிஞ்சா கட்டு, முடிஞ்சா கட்டுப்பா.
மிக்சி. ஏய் ஒரு ஆள் ஒரு ஆள். ஏய் போகாதே வா, நீ போய் ஓடி போய் என்ன
மாடு ஒரு குக்கர் வாங்கி.
அண்ணே
திண்டுக்கல் மாவட்டம் நத்தமொழியூர் கணேஷ் மாடு. சூப்பர் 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 சூப்பர்.
நல்லா புடி. மாடு மாடு ஜெயிச்சிருச்சு, மாடு ஜெயிச்சிருச்சா?
மாடு மாடு வெற்றி பெற்றது.
மாட்டுக்காரு கொடுத்துருச்சா?
மாடுகள் பேச மாடு ஒரு குக்கர்.
அண்டாயா? ஏய் என்னடா குக்கர் நிட்டு இருக்க? அண்டா வேண்டாம், கட்டி கொடுத்த மாட்டுக்கு அப்புறம் என்ன? ஏய் மாடை புடி பாப்பா, மாடை புடுற.
ஐயர் மாடு மாட்டின் பேர் கருப்பு. ஒரு ஆளு ஒரு ஆளு மாடு பிடி வீரரா மாடா. சூப்பர் சூப்பர் சூப்பர். மாடு ஒரே மாட்டாப்லையே. சூப்பர் மாடு. ஒரு குக்கர் ஒரு ஆளு ஒரு ஆளு.
பாருங்க
பாருங்கப்பா
குக்கர். அப்புறம் மாடு புடி மாடா இல்ல, அப்புறம் அதுக்கு எத்தனை வச்சு போட சொல்ற?
பாப்பா மாடு பிடி மாடு வாப்பா.
மாடு புடி மாடு தம்பி ஓடி அண்ணன் இருக்கேன், ஏத்திட்டு இருந்த மாதிரி
ஆ ஏப்பா வாழ இருபத்தஞ்சு பேர் வந்தா இழுத்துட்டு போங்கப்பா. ஏப்பா நீங்க அரட்டலாம் உள்ள இருப்பா பாப்பா.
கொண்டு வா, பை இழுத்து இழுத்து கொண்டு
அடுத்த மாதிரி உள்ள இருப்பா. ஏ சஞ்சி அடுத்த மாதிரி உள்ள ஒரு அண்டா ஒரு அண்டா.
என்னடா மாடு அறுபத்தேழு தொட்டு தொட்டுட்டு விடுற?
மாட்டின் பேருக்கு ஒரு அண்டா. சூப்பர். டேய் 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 வெளியில தள்ளி ஓடு. அந்த கார்ல அள்ளிட்டு ஓடுங்க. நல்ல மாட்டுக்காரன். குக்கர் ஒரு குக்கர். ஏப்பா குக்கர் வாங்கிக்க. அண்ணன் ராஜாக்கு ராதாகிருஷ்ணன் தட்டுப்பா.
நல்ல மாடுறா.
கைதி தான் கைதி தான்ப்பா வாங்கிக்கப்பா.
சரி, இது கல்லர் வளர்த்த வழங்க ஒரு அண்டாயா, நல்ல ஒரு யூடியா.
சஞ்சய் நிப்பாடுப்பா. ஏய் ஏய் கேட்டாடா கேட்டாடா கேட்டீங்க யாரா இழுத்தாடா.
ஏய் மாட்டுக்காருக்கு போட்டு விடு பரிச.
சரி அந்த ஒரு அண்டா அண்டா வாங்கிக்கப்பா. மாடு வெட்டி பிடிச்ச அண்டா வாங்கிக்கப்பா.
மாடுகார அண்டா வண்டி. ஏ மாடுகார வெளியே வாப்பாண்டு.
சூப்பர் சூப்பர் சூப்பர். ஒரு ஆளு. சூப்பர் சூப்பர் சூப்பர். ஒரு ஆளு ஒரு ஆளு. Super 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 super. மாடு பிடி மாடு மாடு பிடி மாடுப்பா.
மாடு போய் மாடு.
ஒரு அண்டாப்பா, அண்டா வாங்கிட்டு போ தம்பி.
ஒரு ஆள் பிடிப்பா, ஒரு ஆள் பிடி.
சூப்பர் சூப்பர். ஒரு ஆளு ஒரு ஆளு ஒரு ஆளு. மாடு பிடி மாடு மாடு பிடி மாடு வாப்பா. ஒரு அண்டா.
ஏ கொம்ப பிடிக்காத. ஏ
செட்டா போ. சூப்பர் சூப்பர். மாடு பிடி மாடு வாப்பா. ஒரு அண்டா வா. சூப்பர்ப்பா. அண்டா வாங்கிக்கப்பா, வெளியே வாங்கிக்கப்பா, அண்டா வாங்கிக்கப்பா. மாடு கரிசா மாடு. ஒரு அண்டா. சூப்பர் சூப்பர் சூப்பர்யா. மாடு பிடி மாடு.
மாடு பிடி மாடு.
ஒரு ஒரு அண்டா வாங்கிக்கப்பா. மலச்சம்மன் வழங்கும் ஒரு மிக்சி. ஏய் மாடு விடு, மாடு விடுங்கப்பா. ராசாக்கூர் ராதாகிருஷ்ணன் வழங்கும் ஒரு குக்கர்.
சூப்பர். மாடு மாடு வெற்றி பெற்றது. குக்கர் வாங்கிக்கப்பா.
வெளியில
ஒரு குக்கர் குக்கர் வாங்கிக்கப்பா. ஏ துண்டு எடுத்துக்க தம்பி, துண்டு எடுத்துக்க.
டேய் குட்டை எங்க இருக்கேன்? வேமா போ, அங்கிட்டு போ. இங்க டேய் அங்கிட்டு போடா. டேய் சிபி,
மாட்டின் பெயர் பாண்டிமணி. ஒரு மிக்சி. மாட்டை பிடிச்சா ஒரு மிக்சி. மாடு வெற்றி பெற்றது.
மாடு விட்டது.
ஒரு மிக்சி வாங்கிக்கப்பா தம்பி. வாங்க, உங்களுக்கு அப்புறம் அண்டா தான், அண்டா தான் தம்பி. ஒரு அண்டாப்பா, அண்டா
சிபி இப்ப சிபி படிக்கான்னு நினைக்கிறேன்.
அண்டா வாங்கிக்க தம்பிலா. ஒரு அண்டா ஓடு, அப்படியே போ.
போதும் போதும் போட்டேன்.
அண்டா வாங்கிட்டு ஓடுப்பா.
ப்ரோ எடுத்துருக்கேன் அவனை ஸ்டில்லு.
பெரும்பச்சேரி மேட்டுமனை கிராமம் வழங்கும் ஒரு அண்டா. ஒரு ஆளு, ஒரு ஆளு,
ஏய்
ஒரு ஆள் பிடிப்பா, ஒரு ஆளு.
ஒரு ஆளு. Super super super.
போடுறா.
மாடு மாடு புடி மாடு.
இப்ப ஏன்டா முதல் மாடு பிடிச்சிருக்கேன்.
பாப்பா
டேய் ஆளு வச சிபி போடுறா.
மேட்டுமடை மனோகரன் விஜயராச மாடுப்பா. Super super. மாடு புடி மாடு.
மாடு பிடி மாடு.
தூக்கப்பா தூக்குப்பா, தூக்கியா தூக்கியா. அப்படியே நீங்களே புடிச்சிட்டு போங்க.
புறவாடியில இருந்து மாடு வருது உள்ள.
அண்டா வாங்கிட்டு ஓடுங்க.
எல்லாமே வந்துட்டு மஞ்சள் மஞ்சள் பொடியும் வந்துட்டு
எங்க போயா
வட்டைக்கு நீ என்னடா பண்றியா?
மாடு வெட்டி முடிச்சு அண்டா வாங்கிட்டு வாப்பா.
டேய் என்னடா பண்றியா? வட்டை விளங்காத. எத்தனை பேச்சு?
ஒரு அண்டா
டேய் சிபி
அண்டா போட்டுடுங்க. தள்ளி பாருங்க.
அண்டா வாங்கி, அண்டா வாங்கிப்பா. ஏ அண்டா வாங்கிப்பா. மாட்டுக்கு அண்டா வாங்கிக்க.
மாட்டுக்காரு அண்டா வேணும் போங்க. அது
தொட்டு பிடிச்சு பாரு. ஒரு ஆளு இப்பதான் அம்மா பிடிக்கலாம். சூப்பர். மாடு பிடி மாடுப்பா.
அப்ப
மாடு பிடி மாடு.
தெரியாம
ஒரு
ஒரு ஆளு கொம்ப பிடிக்காதப்பா.
வட்டை என்னடா?
மாடு ஜெயிச்சு
ஒரு குக்கர்ப்பா. சூப்பர் பிடிப்பா. Super super. மாடு மாடு விட தூக்குப்பா.
மாடு வெற்றி பெற்றது.
தூக்கு தூக்குங்க தூக்குங்க. ஒரு அண்டாப்பா,
பாருங்கப்பா. இந்த பேரிகேஷன்ல போற எவ்வளவு பேர் உட்கார்ந்துருக்கான் பாருங்கப்பா. திரும்ப திரும்ப நிறைய
அண்டாப்பா.
இந்த மாட்டுக்கு ஒரு அண்டாப்பா.
சூப்பர். மாடு பிடி மாடுப்பா.
மாடு பிடி மாடு.
கயிறம் போட்டுட்டு போறேன்.
டேய்
வாடா, அண்டா வாங்கிட்டு ஓடுறான்.
மாடு வெற்றி பெற்றுச்சுப்பா.
அண்டா வாங்கிட்டு ஒரு குக்கர்ப்பா.
டேய் கூப்பிடுறவன.
குக்கர் வாங்கிக்க.
டேய்
ஒரு அண்டா. மாடு மாடு உள்ள இருப்பா, மாடு உள்ள இருப்பா. அண்டா. இன்னொரு நாலு கிலோ கயிறு சுத்த விடுங்கப்பா.
ஆ அந்த அந்த ஏய் வாடா.
மாடு வெட்டி பிடிச்சுப்பா.
டேய்
ஒரு ஆள் பிடிப்பா, ஒரு ஆள் பிடி.
ஜோ கரிப்ப ஹீரோ.
மாடு பிடி மாடு.
ஒரு அண்டா.
கிராமத்து சர்வ ஒரு அண்டா.
பெரும்பச்சேரி மேட்டுமடை கிராம சார்பாக ஒரு அண்டா. அண்டா வாங்கி போய் கலாச்சார ராஜாஜி ராதாகிருஷ்ணன் சார்பாக ஒரு குக்கர்.
அவங்க எல்லாரும் போக சொல்லுங்க தம்பி. யாரா வெளியில போக சொல்லுங்க.
சூப்பர் சூப்பர். அச்சரம் அச்சரம் அச்சரம். மாடு வெற்றி பெற்றது. குக்கர் வாங்கிக்கப்பா.
பூரா பேர் அதிகாரி டாடா ஏசில இருக்க காவல்துறை அதிகாரிகள் சும்மா ஒரு ரவுண்ட்ஸ் மட்டும் ஒரு ஓரமா மட்டும் வந்துட்டு போங்க தயவு செய்து.
பெரிய அண்டா. சூப்பரா சூப்பரா சூப்பரா.
எல்லாம் ஃபுல்லா நிக்கிறாங்க நிக்கிறாங்க.
மாடு பிடி மாடுவா. மாடு தம்பி சார்பாக அந்த மாடு மதுரை மாடு பரிசு சேர்ந்த
வெளியில கூடியா உள்ள உள்ள மாடுபிடி வீரர்களுக்கு வச்சு தண்ணியாது வெளியில போய் குடியா நீ போய் முதல்ல.
ஒரு அண்டா மாடு ஜெயிச்சிருச்சுப்பா. ஒரு அண்டா வாங்கிக்க.
ஏய், இப்ப போ சொல்லு வெளியில.
புத்தூரி முடிஞ்சா மாட்டை புடிச்சு போ அப்படின்னு சவால் விட்டுருக்காரு.
இந்த பக்கம் நிக்கிறான் பாருங்க.
என்னாச்சு? அண்டா வாங்கிக்கப்பா. மாட்டுக்கார ஒரு தங்க காசு, தங்க காசு வாங்கிக்கப்பா. மாட்டுக்கார தங்க காசு வாங்கிக்கப்பா. ஏய், அது கயிறு விடுறா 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 போடா. அண்டா வாங்கிக்கப்பா.
மாடு
சூப்பர் சூப்பர்யா. ஒரு அண்டா சூப்பர் பறக்குது. ஒரு அண்டா வாங்கிக்க. மாடு உள்ள வரட்டுப்பா, மாடு உள்ள வரட்ட. மிண்டலுக்கு ஒரு அண்டா தொட்டு பார். சூப்பர் அண்டா வாங்கிக்கப்பா. ஏப்பா இந்த பேசி கடைசி ரெண்டு மாடு அண்டாப்பா.
ஏ மாடு திரும்பி வருதுப்பா, மாடு திரும்பி வருது, மாடு திரும்பி வருது, மாடு திரும்பி வருது.
ஏய் இந்த பேசி மாடு மாடு ரிட்டன் பாத்தங்க. மாடு ரிட்டன், மாடு ரிட்டன் பா. ஒரு அண்டா வாங்கிப்பா பாப்பா.
மாடுகார அண்ணன் வேணும் பாப்பா.
இங்க பாரு, இங்க பாரு, பறிஞ்சு போறத பாரு, இங்க பாரு.
மாடு வெற்றி பெற்றது.
ஒரு ஆளு ஒரு ஆளு மாடு வெற்றி பெற்றது.
டைனிங் டேபிள்
ஒரு அண்டா.
அண்டா கொடுத்துருங்கப்பா அந்த மாட்டுக்கு.
மதுரை மாவட்டம் அவனி.
மாடு புடி மாடுப்பா,
மாடு பிடி மாடு வாப்பா தம்பி. மாடு பிடி மாடு வாப்பா.
மாடு புடி மாடுப்பா.